அனைவருக்கும் வணக்கம். நம்ம IFHRMS களஞ்சியம் செயலியில் ஆப் மூலம் எப்படி பே ஸ்லிப் டவுன்லோட் பண்ணுறது, அதுபோல் குரோம் மூலம் எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படிங்கிற விவரத்தை பார்ப்போம். முதல்ல ஆப் மூலம் பே ஸ்லிப் டவுன்லோட் பண்ணுறதை பார்ப்போம். அதுக்கு உங்களுடைய மொபைலில் களஞ்சியம் அப்படிங்கிற அந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிருப்பீங்க. அதை ஓப்பன் பண்ணுங்கள். அதை ஓப்பன் பண்ணிங்கன்னா அந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். அதில் உங்களுடைய எம்ப்ளாயி நம்பரை போடுங்க. அதை கொடுத்துட்டு சர்ச்சாக வந்து நிற்கும். அப்போ ரெக்வஸ்ட் ஓடிபி கொடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக் உங்கள் செல்லில் எந்த செல் நம்பர் கொடுத்தீங்கன்னா செல் நம்பருக்கு ஓடிபி போயிடும். அந்த ஓடிபி போனோன்னா மேலே காட்டும், நோட்டிஃபிகேஷனில் காட்டும். இந்த ஓடிபி 6007ன்னு வந்திருக்கு. அது கொடுத்தோம்னா ஆட்டோமேட்டிக் இன்னொரு பேஜ் ஓப்பன் ஆகும். அதில் நியூ பின்னு, கன்ஃபார்ம் பின், நம்ம 4 டிஜிட்டில் புதுசாக நம்ம பின் நம்பர் உருவாக்கிக்கலாம். அது எப்படினாலும் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதை கொடுத்துட்டு சப்மிட் கொடுத்தீங்கன்னா இப்படி ஒரு பேஜ் ஒரு ஓப்பன் ஆகும். அதில் நெக்ஸ்ட்டு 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 ஹோம் கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகிடும். இதில் இன்கம் டேக்ஸ் பார்க்கலாம், ப்ரொஃபைல் பார்க்கலாம், லீவ் பார்க்கலாம், ட்ரான்ஸ்ஃபர், எல்லா விஷயங்களும் இதில் இருக்குது. இதில் நம்ம பே ஸ்லிப் டவுன்லோட் பண்ண போகிறோம். இதில் பே ஸ்லிப்பை கிளிக் பண்ணோம்னா இதில் இயர் கேட்கும். இயருங்கிறது 2021, 22, 23, 24, 25. 25ங்கிறது கிடையாது இப்போதைக்கு. 24 எடுத்துக்குவோம். 24ல் உங்களுக்கு பே ஸ்லிப் பொறுத்தவரையிலையும் ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், மே மாதத்துக்கு எடுக்க முடியாது. ஏன்னா இந்த மாதம் மே மாதம் இப்போ தான் நடந்துகிட்டு இருக்குது. ஒவ்வொரு மாதமும் சம்பளம் ஏறினதுக்கு அப்புறம் ஒரு 5 நாள் சென்று உங்கள் செல்லுக்கு ஒரு எஸ்எம்எஸ் வரும், பே ஸ்லிப்பு அப்டேட் ஆகிட்டு டவுன்லோட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் தான் நீங்கள் பே ஸ்லிப் டவுன்லோட் பண்ண முடியும். உதாரணத்துக்கு ஏப்ரல் பே ஸ்லிப் அப்டேட் ஆகிடுச்சு, ஏப்ரலில் கொடுக்குறோம். சப்மிட் கொடுத்தோம்னா சுற்றி வந்து நிற்கும். இது டவுன்லோட் கொடுத்தோம்னா ஃபைல் ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆகிடும். இந்த டவுன்லோட் ஆன ஃபைல் எங்கே இருக்குன்னா, உதாரணத்துக்கு இதை லாக் அவுட் பண்ணிட்டு அந்த ஃபைல் போய் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரிங்க ஆர்ச்சிவ் ஃபைல் உங்கள் டவுன்லோடு உங்கள் கேலரியில் போய் உட்காந்துருக்கும். இந்த ஆர்ச்சிவ் ஃபைல் கொடுத்தீங்கன்னா இது வந்து ஜிப் ஃபைலாக இருக்கும். இது ஸ்ட்ரைட்டாக ஓப்பன் ஆகாது. இது என்ன பண்ணணும், அதை கிளிக் பண்ணிங்கன்னா அந்த ஃபைலை எக்ஸ்ட்ராக்ட் பண்ணணுமான்னு கேட்கும். எக்ஸ்ட்ராக்ட் கொடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக் எக்ஸ்ட்ராக்ட் ஆகிடும். எக்ஸ்ட்ராக்ட் ஆகி அது என்ன ஆகிடும்னா பிடிஎஃப் ஃபைலாக மாறிடும். இந்த பிடிஎஃப் ஃபைலை டச் பண்ணிங்கன்னா அது ஆட்டோமேட்டிக்காக ஓப்பன் ஆகும். இது ஓப்பன் பண்ணுற போது இதுக்கு என்ன பண்ணணும்னா ஒரு பாஸ்வேர்டு கேட்கும். பாஸ்வேர்டுங்கிறது உங்களுடைய date of birth. Date of பர்த்னா ஃபுல்லாக போடணும். உதாரணத்துக்கு 5/4/60ன்னா 05/04/1960 அப்படின்னு அந்த 8 டிஜிட் மட்டும் போடணும். புள்ளியோ ஸ்லாஷோ எதுவுமே வைக்கக்கூடாது. உதாரணத்துக்கு இப்படி இது கொடுத்துட்டு ஓகே கொடுத்துட்டோம்னா இந்த மாதிரி ஓப்பன் ஆகிடும். இது போல் நம்ம வந்து ஒவ்வொரு மாதத்துக்கும் டவுன்லோட் பண்ணி ஃபைலை வந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி தான் நம்ம பிடிஎஃப் ஃபைலாக மாற்றி எடுக்கணும். அதை பாஸ்வேர்டுங்கிறது உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்து, அதை மறந்துடாதீங்க. டேட் ஆஃப் பர்த்தில் 8 நம்பர் போடணும். அதில் என்ன பண்ணக்கூடாதுன்னா புள்ளியோ ஸ்லாஷ் எதுவுமே போடக்கூடாது. ஃபுல்லாக அந்த 8 நம்பரை மட்டும் போடுங்க. போட்டு எடுத்துங்க. நன்றி, வணக்கம். அன்புடன் we Arjunan ஆசிரியர், வேதாரண்யம், நாகப்பட்டினம் மாவட்டம்.